வணக்கம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவில் என்கிளைம் நான் ஏன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு முழுமையான புரிதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்க போது. ஸோ இந்த வீடியோவை கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். ஸோ இந்த இமேஜிலே பார்த்தீங்கன்னா தெரியும், the more you learn the more you earn அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஆங்கில வார்த்தை வாக்கியமாக இருக்கும். நிச்சயமாக எந்த ஒரு துறையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, அதை முறையாக நம்ம கற்றுக்கிட்டு பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த துறையில் நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும் நண்பர்களே. அப்போது இங்கே நான் என்கிளைமை ஏன் கற்றுக்கணும், அப்போ அந்த கற்றுக்கிட்டால் எனக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத பற்றி ஒரு புரிதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வீடியோவாக இந்த வீடியோ உங்களுக்கு இருக்கும். ஸோ வாங்க இப்போ நம்ம முழுமையாக நம்ம இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம என்கிளைம் நீங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் இருக்கும். ஜஸ்ட்டு நம்ம ஃப்ரீயாக தான் இதை ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ண போகிறோம். இதுக்கு எந்த வித செலவும் நம்ம பண்ண போகிறது கிடையாது. ஆனால் இங்கே ஏன் நான் உள்ளே வரோம், இந்த ஆப்பை நான் ஏன் இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக சொல்லலாம், நாம் பண்ணக்கூடிய ஒவ்வொரு செலவையும் சேவிங்ஸாக மாற்றக்கூடிய ஒரு சிஸ்டமாக நம்மளுடைய என்கிளைம் ஆப் இருக்க போகுது. அப்போது இங்கே நிறைய பேருக்கு என்ன ஒரு கேள்வி இருக்குன்னா, நான் பண்ணுற செலவுக்கு கம்பெனி எப்படி கேஷ்பேக் கொடுக்குது, அப்போ கம்பெனி என்னோடய டேட்டாவை என்ன பண்ண போகுது, இப்படி நிறைய பேருக்கான கேள்விகள் இருக்குது. ஆனால் இங்கே நம்ம முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இந்த என்கிளைம் ஆப்பு மூலமாக நமக்கு வந்து நம்ம செலவுக்கான ஒரு ஸ்பெண்டிங் அனலிட்டிக்ஸாக இருக்க போகுது நண்பர்களே. அது என்ன ஸ்பெண்டிங் அனலிட்டிக்ஸு? அப்போ முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, இப்போ மாதம் மாதம் நமக்கான ஒரு ரெகுலர் செலவு எப்பயுமே இருந்துகிட்ருக்கும். ஒரு மளிகை ஜாமானாக இருக்கட்டும், ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸாக இருக்கட்டும், பெட்ரோல் போகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு விதமும் ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம ரெகுலராக பண்ணிகிட்ருப்போம். அப்போது நான் கடந்த மாதம் என்னுடைய மளிகைக்கு நான் என்ன எக்ஸ்பென்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றது நம்மக்கிட்ட எப்பயுமே ரெக்கார்ட் இருக்கும். ஆனால் கடந்த மூன்று மாதத்தில் நான் என்னென்ன செலவு பண்ணியிருக்கேன்ற ரெக்கார்டு நம்மகிட்ட இருக்கான்னு கேட்டால் கட்டாயம் கிடையாது. அப்போது இங்கே இனிமேல் வந்து உங்களுக்கு ரெக்கார்டு மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு அப்ளிகேஷனாக இருந்தால் எப்படி இருக்கும், அதாவது உங்களுடைய செலவுக்கான ரெக்கார்டு மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு அப்ளிகேஷனாக நம்மளுடைய என்கிளைம் இருக்க போது அதுக்காக இதை பயன்படுத்துங்க. அப்போது அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இது வரைக்கும் நம்மகிட்ட இல்லை. அதுக்கு இந்த நம்ம அப்ளிகேஷன் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்க போகுது நண்பர்களே. இதை தாண்டி ப்ராடக்ட் சஜஷன். அப்போ ப்ராடக்ட் சஜஷன்னா என்னென்னா, அப்போ நம்ம ஒரு பொருள் வாங்குகிறோம், அந்த பொருளை பற்றினா ஒரு சஜஷன் கொடுத்தா பெட்டராக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷனாகவும் இது இருக்க போது. இதை தாண்டி மூணாவது விஷயமாக தான் cashback up to hundred percentage. அப்போ நம்ம வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்குமான அந்த பில்லை அப்லோடு பண்ணும்போது ஒன் பர்சன்ட்லேருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம வந்துட்டு இருக்கிறது எல்லாமே ரேண்டம் ரிவார்டு தான் நண்பர்களே. இப்போ ஜஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஒரு சிக்ஸ் மந்த் தான் ஆகுது. இன்றைக்கி நிறைய ஸ்ட்ரகிள் நம்ம பார்த்துட்ருக்கோம். என்ன மாதிரி ஸ்ட்ரகிள்னா, ஸோ ஒரு சிலதுக்கெலாம் இமீடியட்டாக கேஷ்பேக் வருது சார், ஒரு சிலதுக்கு வர மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. ஸோ இப்பயும் நான் சொல்கிறது, இப்போ ஆரம்பித்து நம்ம ஒரு ஜஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ் தான் ஆயிருக்கு நண்பர்களே. அப்போ இப்போ நாம் அந்த டேட்டா கலெக்ஷன் அப்படின்றது நிறைய பில்ஸை வந்து நம்ம கலெக்ட் பண்ணுறோம். கஸ்டமர் பேஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது ஒவ்வொரு பிராண்டிங்கையும் நம்ம வந்து ஃப்யூச்சரில் கனெக்ட் பண்ண போகிறோம். இன்னொரு ஆறு மாதங்கள்லேருந்து ஒரு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன பிராண்டெல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ அத்தனை பிராண்டும் நம்ம என்கிளைமில் டைப் ஆக போகுது. அதுதான் இங்கே நமக்கு ஃப்யூச்சரில் கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். அப்போது நீங்கள் இன்றைக்கி நீங்கள் ரேண்டம் ரிவார்டு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருக்கேன். எக்ஸாக்ட் கேஷ்பேக்ன்றது ஃப்யூச்சரில் தான் நமக்கு கிடைக்க போகுது. அப்போ இப்போ நாம் ஜஸ்ட் ட்ரையல் வெர்ஷனில் தான் நம்ம இருந்துகிட்ருக்கோம். அப்போ இந்த இதில் நாம் ஒரு விஷயத்த எதுக்காக கற்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, இது ஃப்யூச்சரில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாச ரிசல்ட்டை கொடுக்க போகுது. அப்படி நான் கடந்த மூன்று மாதங்களில் இந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணனால எனக்கு கிடைச்ச சில ரிசல்ட்டை இங்கே உங்களுக்கு லைவாக நான் ஷோ பண்ணுறேன். அப்போது இங்கே இந்த விஷயத்தை கடந்த மூன்று மாதங்களில், அதாவது டிசம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்கி அப்போ தான் வந்து எல்லா பில்லுக்குமான ரிவார்டு கிடைக்க ஆரம்பித்தது. இப்போ வரைக்கும், இப்போ மார்ச் மூணுல இந்த வீடியோ நான் போடுறேன். அப்போ கடந்த மூன்று மாதங்களில் நான் இந்த சிஸ்டத்தை கற்றுக்கிட்டதோட விளைவு அதை சில பேருக்கு நான் ரெஃபர் பண்ண ஆரம்பித்தேன். அப்படி ரெஃபர் பண்ணி ஒரு சிலர் என்ன மாதிரி எஃபோர்ட் போட ஆரம்பித்தாங்க. அப்படி எஃபோர்ட் போட்டனால என்னுடைய டீமில் இப்போ வரைக்கும் இந்த மூன்று மாதங்களில் இப்போ நான் பார்த்தீங்கன்னா my circle அப்படின்ற ஆப்ஷன் நான் ஓப்பன் பண்ணுறேன். இந்த சிஸ்டத்தை பயன்படுத்தி கிட்டத்தட்ட நான் ஒரு அறுபது நபர்களுக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தேன். அதில் ஒரு சிலர் என்ன மாதிரி எஃபோர்ட் போட ஆரம்பித்தாங்க. எஃபோர்ட் போட்டு இப்போ வரைக்கும் இந்த மூன்று மாதங்களில் எக்ஸாக்டாக சொல்லணும் ஒரு தொண்ணூறு நாட்களில் ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் இங்கே உள்ளே வந்திருக்காங்க அப்படின்னா இது எவ்வளோ பெரிய விஷயம்னு பாருங்கள். அப்போது இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு நபரும் எந்தவித செலவும் இல்லாமல் உள்ளே வந்தாங்க. தங்களுக்கான செலவை சேவிங்ஸாக மாற்றக்கூடிய சிஸ்டம் அப்படின்ற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ ட்ராவல் பண்ணதோடைய விளைவு இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் பில்லை அப்லோடு பண்ணுறது மூலமாக அந்த கிட்டத்தட்ட சிக்ஸ் சர்க்கிள் இப்போ நான் உங்களுக்கு ஷோ பண்ணேன். இந்த சிக்ஸ் சர்க்கிளில் இருந்து நமக்கு வந்து ஒவ்வொரு நபரும் பில்லை அப்லோடு பண்ணால் அவங்களுக்கு கேஷ்பேக் கிடைக்கும். அதன் மூலமாக நமக்கும் அதிலிருந்து கமிஷன் ஆட் ஆகுன்றது தான் இதில் இருக்க பெரிய மிகப்பெரிய ஹைலைட்டான விஷயம் நண்பர்களே. இப்போ பாருங்கள், மூணாம் தேதி மட்டுமே எவ்வளோ பில்ஸு எனக்கு ஆட் ஆயிருக்குன்னு பாருங்கள். வெறும் முப்பத்தெட்டு பைசா தான். அப்படி பார்க்கும்போது சின்ன வேல்யூ தான். ஆனால் ஒருத்தர்லேருந்து வரல, எத்தனை பேர்கிட்ட வந்திருக்குன்றதை மட்டும் இங்கே நீங்கள் பாருங்கள். கிட்டத்தட்ட மூணாம் தேதி மட்டுமே எவ்வளோ பில்ஸ்லேருந்து எனக்கு ஆட் ஆயிருக்குன்னு பாருங்கள். அப்போது இது வந்து ஒரே ஒரு கேஷ்பேக்குன்னு வந்திருக்கு பாருங்கள், ரெண்டு ரூபா ஐம்பது பைசா. நான் பெட்ரோல் போட்டு அதை அப்லோடு பண்ணதுடைய வேல்யூக்கு ஒரு முந்நூறுரூவா பில்லு, அதுக்கு ரெண்டு ரூபா ஐம்பது பைசா கிடச்சிருக்கு. இங்கே நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு தனிநபராக நான் இன்றைக்கி மாதம் முழுக்க செலவு பண்ணால் கூட அதிகபட்சம் ஒரு பத்து பில்லு தான் நான் என்னால் அப்லோடு பண்ண முடியும், அதுக்கு மேலே கிடையாது. ஆனால் இந்த ஒரு சிஸ்டத்தை நான் எஜுகேட் பண்ணேன், என்னோடய டீமை க்ரியேட் பண்ணேன். அப்படி வந்ததோடைய விளைவு இன்றைக்கி கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு இது ஆச்சரியமாக கூட தெரியலாம்.
கிட்டத்தட்ட இந்த மூன்று மாதத்தில் ஒரு ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தாறு ரூபா தொண்ணூத்தாறு பைசா ஏர்ன் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இது சாதாரண விஷயம் இல்லை நண்பர்களே. இன்றைக்கி ஒரு சிலருக்கு இந்த வேல்யூவை இது என்ன பெரிய வேல்யூ அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆனால் இங்கே நான் ஷோ பண்ணியிருக்கிறது ஜஸ்ட் த்ரீ மந்த்ஸில் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு நபர் என்னோடய டீமில் வந்ததை வச்சு எனக்கு கிடைச்ச வேல்யூ நான் ஷோ பண்ணியிருக்கேன். இதே மூன்று மாதத்தில் கிட்டத்தட்ட ஐயாயிரம் நபர்களை கொண்ட டீம் வச்ச நபர்களும் இருக்காங்க, பத்தாயிரம் நபர்கள் கொண்ட டீம் வச்ச நபர்களும் இருக்காங்க. அவங்களாம் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் இல்லை, ரெண்டு லட்சம் இல்லை, more than five lakhs earn பண்ண நபர்களும் இங்கே இருக்காங்க நண்பர்களே. இங்கே நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே நாம் எந்த விதத்திலும் எந்த விஷயத்துக்காக நம்ம ரிஸ்க் எடுக்கல. ஆனால் ஜஸ்ட்டு நமக்கு நாம் பண்ணக்கூடிய ஒவ்வொரு நாளும் பண்ணக்கூடிய அந்த செலவை சேவிங்ஸாக மாற்றக்கூடிய ஒரு சிஸ்டம் நம்ம கையில் கிடச்சிருக்கு. அதை இப்போ நம்ம தொடர்ந்து எவ்வளோ பேருக்கு நம்ம இதை வந்து ப்ரொமோட் பண்ண போகிறோம். அப்போ ஏன் ப்ரொமோட் பண்ண போகிறோம் அப்படின்றதுக்கு ஒரே ஒரு விஷயந்தான், ஒரு StartUP நிறுவனத்தில் நம்ம கலந்துருக்கோம். அப்போ StartUP நிறுவனத்தோடைய க்ரோத்து ஆகும்போது நம்மளுடைய க்ரோத்தும் பெரிய லெவலில் இருக்க போது, இதை தாண்டி ஒரு தமிழக நிறுவனத்தை, ஒரு தமிழ்நாட்டுடைய அப்ளிகேஷனை நம்ம மொபைலில் பயன்படுத்துகிறோம் அப்படின்ற ஒரு பெருமைக்குரிய விஷயமும் இந்த இடத்துல இருக்குன்னு நான் சொல்லுவேன். அப்போ அதை சரியான விதத்தில் நாம் பயன்படுத்தி நிச்சயமாக நாம் மட்டும் இல்லை, நம்மளை நம்பி வரக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து மிகப்பெரிய அளவில் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நிச்சயமாக ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், the more you learn the more you earn. So இந்த விஷயத்தை இன்றைக்கி நான் வந்து ஏன் துவங்கணும் அப்படின்றது மட்டும் தான் சொல்லியிருக்கேன். ஆனால் இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் உள்ள பின்கோடு ஃப்ரான்ச்சைஸியாக இருக்கட்டும், இனி வரக்கூடிய நிறைய பார்ட்னர் பிராண்டு, எக்ஸ்க்ளூசிவ் பிராண்டு, அப்போ இதெல்லாம் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக நம்ம கற்றுக்க ஆரம்பிப்போம். அப்படி கற்றுக்கிட்டதோடைய விளைவு இன்னமும் இந்த மூன்று மாதத்தில் எனக்கு கிடைச்ச சக்ஸஸை நான் இப்போ ஷோ பண்ணியிருக்கேன். இன்னும் அடுத்த வீடியோவில் நிச்சயமாக இதோடைய வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் இருக்க போது அதையும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. நிச்சயமாக இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன்.